பிறகு நீங்க துதிக்க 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 அஞ்சு அப்பம் பெருகி பெருகி வந்த மாதிரி உங்கள் பரிகாரம் பதில் கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகி ஒரு சின்ன கை அளவும் இந்த மேகம் பெரிய வெள்ளமாக வந்தது போல உங்கள் பிரச்சனைகளுக்கு பதில் வந்துவிடும். இயேசுவே வந்து இங்க நிக்கிறாரு, ஒரே பிரகாசம். கொஞ்ச நேரம் குவைட் ஆயிடுது. அப்ப இயேசு உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றாரு, என் பிள்ளைகளே, உங்கள் கவலைகளை நான் விசாரிக்கிறவரானபடியால் என் மேல் வைத்து விடுங்கள். உங்கள் கவலைகளை எல்லாம் என் மேல் வைத்து விடுங்கள். அப்படி இயேசு சொன்னால் எத்தனை பேர் ஒரு செகண்ட்ல எல்லாத்தையும் தூக்கி எரிஞ்சிருவீங்க பாருங்க. கையை உயர்த்தி காட்டுங்க. சரி, அடுத்து இயேசு சொல்றாரு, உன் கவலைகளை எல்லாம் என் மேல் வைத்து விட்டாய், இனி நான் பார்த்து கொள்ளுகிறேன், நீ தெம்போடு போ. அப்படின்னா எத்தனை பேர் முகத்தை மாத்துவீங்க? எத்தனை பேர் முகத்தை மாத்துவீங்க? மாத்திருவீங்களா? மாத்திருவீங்களா? நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லட்டா, வாய் சொல்லாவது கொஞ்ச நேரம் நம்ம எடுக்கலாம், இல்லை எடுக்காம போகலாம். ஆனா அக்ரிமெண்ட் பத்திரத்துல எழுதி கொடுத்து கையெழுத்து போடுறது தான் ரொம்ப ஸ்ட்ரென்த். எழுதுறது ரொம்ப முக்கியமா இல்ல பேசுறது போதுமா? வாழ்விலும் துக்கத்திலும் துன்பத்திலும் தன்னத்திலும் இன்பத்திலும் நான் உன்னோடு இருந்து உன்னை விட்டு பண்ணி பிறர் முகம் பாராமல் எல்லாம் வாயில உளறிட்டு அப்படியே வெளியே வரீங்களா? உடனே போய் கையெழுத்து போட்டு வரீங்களா? கையெழுத்து தான் முக்கியம், கோர்ட் பிடிச்சிரும். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நல்ல செய்தி சொல்லட்டா, நம்முடைய ரட்சகர் இயேசு கைப்பட அவர்கள் ஆவியினால் பரிசுத்தவான்களை நிறைச்சி அக்ரிமெண்ட்டை போட்டு அந்த அக்ரிமெண்ட்ல தன்னுடைய ரத்தத்தினால கையெழுத்து போட்டு உங்கள் கையில் கொடுத்ததுதான் இந்த திருவார்த்தையாகிய வேத புத்தகம்.
அவர் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே. ஐயா, பாரம் சுமக்கலாம் வருத்தப்படாமலேயே. ஏன்? இயேசு நீங்களும் சேர்ந்து சுமந்தால் அதுல வருத்தம் வராது. எல்லாரும் என்னிடத்துக்கு வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். எழுதி வச்சாரா? கையெழுத்து போட்டாரா? ரத்தத்துல கையெழுத்து போட்டாரா? உங்கள் கவலைகளை எல்லாம் என் மேல வச்சிரு சொன்னாரா? சொன்னாரா? அத கையெழுத்து போட்டாரா? வேதத்தை கையில கொடுத்தாரா? சொல்லுங்க. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், ஒன்றுக்கும் கவலைப்படாமல், ஒன்றுக்கும் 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 ஒன்றுக்கும். அதாவது பைபிள்ல இருக்கிற வசனத்தை எப்படி வாசிக்கணும் தெரியுமா? நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தைகளையும் காத்துக்கொள்ளும் காத்துக்கொள்ளும். வாசிக்க வேண்டிய வேத பாரகம் வாசிக்கப்பட்டது. ஆமென், ஆமென். அந்த மாதிரி கர்த்தருடைய வசனத்தை வாசிக்காதீங்க. வசனத்தை எப்படி வாசிக்கணும் தெரியுமா? வசனத்தை எப்படி வாசிக்கணும் தெரியுமா? தெரியுமா சொல்லுங்க. இந்த ரூபா நோட்டு நூறு நூறு ரூபா நோட்டு நோட்டு இவ்வளோ பெரிய கத்தை உங்ககிட்ட கொடுத்துட்றாங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன என்ன ரூபா நோட்டு ரெண்டு மூணு இது இவ்வளோதான் இருக்கும்னு நினைக்கிறேன் பாமா. அப்படியா சொல்லுவீங்க? டக்கு ஒன்று ரெண்டு மூணு எச்சா தொட்டு மறுபடியும் தொட்டு மறுபடியும் எண்ணி மறுபடியும் இப்படி எண்ணி அப்புறம் இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து கொஞ்சம் எண்ணி பாருன்றீங்கள. ஒரு நோட்டு கீழே விழுந்தா என்ன ஆகும்? உங்க வீட்டுக்கார கேளுங்க, ஒரு நோட்டு கீழே போட்டு உங்ககிட்ட எவ்வளவு மாட்டி வீழ்ச்சி இருக்கிறாரு அவரு. இந்த ஆமா ஆமான்றாங்க பாருங்க. நான் ஒண்ணு சொல்லட்டா, ஒரு ஒரு நோட்டு நோட்டு என்ற மாதிரி தேவன் வாயில் திறந்து சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றுக்கும் கனம் உண்டு, மரியாதை உண்டு. ஒவ்வொரு வார்த்தையும் ஒழியாது. வானம் ஒழிந்து போகலாம், பூமி ஒழிந்து போகலாம், சமுத்திரங்கள் மலைகள் சமுத்திரத்தில் விழலாம், ஆனால் தேவனுடைய வார்த்தையோ ஒன்றும் விழாது. அவர் சொல்லுகிறார், உங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல். எல்லாரும் வாயை திறந்து பக்கத்துல போச்சு, ஒன்னுக்கும் கவலைப்படாத பிள்ளை, ஒன்றுக்கும் கவலைப்படாத. எல்லாம் பக்கத்துல வச்ச ஒன்றுக்கு கூட ஒண்ணு கூட கவலைப்படாதன்ட்டாரம்மா. சொல்லிட்டாரே, உன்னை படைச்சவர் சொல்லிட்டாரே, ஒன்றுக்கும் கவலைப்படாமல், ஒன்றுக்கும் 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 ஒன்றுக்கும்.
கவனிங்க, நான் பேசும்போதே அண்ணா பிரதா நீங்க பேசும்போதே என் மனசுக்குள்ள ஆண்டவர் என்னமோ பண்றாரு அப்படின்றவங்க கையை உயர்த்தி அப்படி அப்படி காட்டுங்க பார்க்கலாம். மாரா தாரா ஷாம் லாரா லாரா. கவனிங்க, ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூட தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. கவலைப்பட்டங்க உங்க ஜெபம் அவுட்டு. பல வருஷம் ஜெபம் பண்ணி ஏன் பதில் வரல தெரியுதா? கவலைப்படாம ஜெபம் பண்ணான்றாரு. நீங்க கவலையோட ஜெபம் பண்றீங்க, முடிஞ்சிச்சு கதை. பக்கத்துல இருக்கிறவங்க தலை மேல ரெண்டு தட்டு தட்டி ஜெபம் பண்றியா, ஜெபம் கிடைக்குதா? இப்ப உன் ஜெபம் கூரை கூட போவாது. ஒன்றுக்கும் கவலைப்படாமல், எல்லாரும் சத்தமா, ஒன்றுக்கும் கவலைப்படாமல், ஒன்றுக்கும் கவலைப்படாமல், ஒன்றுக்கும் கவலைப்படாமல், ஒன்றுக்கும் கவலைப்படாமல், ஒன்றுக்கும் கவலைப்படாமல், ஒன்றுக்கும் கவலைப்படாமல், ஒன்றுக்கும் கவலைப்படாமல். அதுக்காக கவலைப்படாத, அதை நினைச்சு கவலைப்படாத, அதை நினைச்சு கவலைப்படாத, அதை நினைச்சு கவலைப்படாத, அதை நினைச்சு கவலைப்படாத. ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால். ஸ்தோத்திரத்தோடு கூடிய என்ன தெரியுமா? அப்பா இப்ப நீங்க காசு வேணும், அப்பா இப்ப நான் வந்து பெராக்காவுக்கு ஒரு சென்டர் கட்டுறேன், நாற்பது வருஷம் வராத புத்தி இப்பதான் வந்துச்சு, ஒரு சென்டர் கட்டுறேன், காசு பார்த்தா கோடிக்கணக்கில் தேவை, ஆனா என் வாழ்க்கை முடியறதுக்குள்ள ஒரு சென்டரை நான் வச்சுட்டு போய் என்னுடைய சமுதாய பின்னால சந்ததி ஆயிரம் ஆயிரமா தேவனுக்கு பிரகாசிக்கிறதுக்காக கட்டுறேன். சில நேரத்துல கவலை வருது, வராம இருக்குமா? இப்ப எப்படி பண்ண தெரியுமா? ஐயா ஆண்டவர் சொல்ற, பிள்ளை எழுந்திருன்ற, எழுந்து கர்த்தாவே, ஏய் வெளியே போ. இந்த மாதிரி சுடுமூஞ்சி வச்சுக்கிட்டா நீ என்கிட்ட வர சொன்ன. நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்ட உடனே உங்க கையில பிச்சைக்கார தொட்டிவா கொடுத்தாரு. அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் பிச்சைக்காரர்களாகும்படி அவர்கள் கையில பிச்சைக்கார தொட்டியை கொடுத்தார். ஆனா நீங்க அப்படித்தானே பண்ணுக்கிறீங்க? கர்த்தாவே கெஞ்சுகிறேன் ஆண்டவரே, கெஞ்சுகிறேன் ஆண்டவரே.
ஆண்டவர்கிட்ட கெஞ்சி வாங்குறது இல்ல அம்மா, கொஞ்சி கொஞ்சி வாங்குறது அம்மா ஜெபம். மனம் சுத்தி சுத்தி வருதே தானா இயேசு ராஜாவே, இயேசு ராஜாவையே, இயேசு ராஜாவையே. மனம் சுத்தி சுத்தி வருதே தானா இயேசு ராஜாவையே, இயேசு ராஜாவையே, இயேசு ராஜாவையே. ஜெபம்னா என்ன தெரியுமா? இயேசுவை சுத்தி வரணுமா. என்ன அவ ஏசிட்டா ஐயா, ஏசிட்டா அது அல்லம்மா, ஏசையாவை சுத்தி வரணும்மா. அன்பான தேவ பிள்ளைகளே, ஜெபம் பண்ணும்போது ஸ்தோத்திரத்தோடு பண்ணணுமா. எப்படி தெரியுமா? ஆண்டவரே, எனக்கு ஒரு பாரம் கவலை இருக்கிறது, அதை நான் சொல்லாமலே உமக்கு தெரியும். நீங்க தான் சொன்னீங்களே, உங்களுக்கு என்னது தேவை என்று உங்கள் பரமபிதா அறிந்து இருக்கிறார். சில பேர் ஜெபத்துல போய் இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. கர்த்தாவே, நேற்று இல்ல, நேற்று நான் போய் கொண்டிருக்கும் போது அந்த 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 ஆள் இப்படி சொன்னார் ஆண்டவர். என்னம்மா என்னம்மா சொன்னாரு? என்ன பார்த்து அழாத பிள்ளை சொல்லி, எனக்கு ஒண்ணும் தெரியல, நீ சொன்னாதானே எனக்கு தெரியும் பிள்ளை. இவங்க விவரம் கொடுப்பாங்க. ஆண்டவருக்கு நீங்க விவரம் கொடுத்துதான் தெரிய வேண்டுவது அவசியம் இல்லை. அவர் விவரம் தெரிந்தவர். இயேசு ஐயா சொன்னார், உங்களுக்கு என்னது தேவை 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 என்று உங்கள் பரமபிதா அறிந்து இருக்கிறார். சுகம் தேவை என்பது அவருக்கு தெரியும், காசு தேவை என்பது அவருக்கு தெரியும், அங்கீகாரம் தேவை என்பது அவருக்கு தெரியும், உடைந்த குடும்பங்கள் ஒட்ட வேண்டும் என்று அவருக்கு தெரியும், வல்லமையாய் நீங்கள் எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். தெரியும், எல்லாரும் தெரியும், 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 தெரியும். பரம தகப்பனுக்கு தெரியும், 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 தெரியும். எங்க தகப்பனுக்கு ஓஹோ தெரியும். கவனிங்க, அவருக்கு நீங்க கேட்காமலேயே அவருக்கு என்னன்னு தெரியும். ஐயா, ஐயா ஆண்டவரே, என் பொண்ணுக்கு வயசாயிடுச்சு, கல்யாணம் வயசாயிடுச்சாமா, எனக்கு தெரியாதுமா, எவ்வளவோ வயசாயிடுச்சு. என்ன வயசுமாச்சு? முப்பத்தி நாலு வயசாச்சு.
வெக்கமா இல்ல? அவருக்கு தெரியாத மாதிரி நீங்க போய் அவருக்கு சொல்லி கொடுக்குற டீச்சரை கவனிங்க. நான் ஷார்ட்டா சொல்றேன். உங்களுக்கு என்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். அவரிடத்துல போய் உங்க பிரச்சனைகளை விவரம் செய்ய வேண்டாம், ஒண்ணு ஒன்னா சொல்ல வேண்டாம். போய் உங்க கவலைகளை, அப்பா எனக்கு மனசுல அந்த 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 அதை நினைச்சாதான்பா கவலையா இருக்கு. உடனே வான்னு அழாதீங்க. உடனே என்ன தெரியுமா சொல்லணும்? ஆனா நீங்க ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால சொல்ல சொல்லி இருக்கிறீங்க. நான் இது வரைக்கும் ஆத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால தான் சொன்னேன். இப்ப அந்த ஆத்திரத்தை எடுத்துட்டு ஸ்தோத்திரத்தை மாட்டிக்கிறேன் ஆண்டவர் அப்படி சொல்லிட்டு, ஆண்டவரே வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் உம்மிடத்தில் உண்டு, வெள்ளியும் பொன்னும் உம்மிடத்தில் உண்டு, பூமியும் அதன் நிறைவும் உம்மிடத்தில் உண்டு. நீர் யெகோவா ஈரே, எனக்கு வேண்டிய நாலு கோடியை நான் தேடி ஓட வேண்டியதில்லை. அந்த நாலு கோடி உம்முடைய கையில் இருக்கிறது. ஆகவே இந்த தேவையை உங்ககிட்ட சொல்ல சொன்னீங்க, சொல்லிட்டேன். சொல்ல சொன்னீங்க, சொல்லிட்டேன். சொல்ல சொன்னீங்க, சொல்லிட்டேன். நான் இப்ப ஸ்தோத்திரம் பண்றேன். ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால தானே சொல்லணும். ஸ்தோத்திரம் ஐயா, நாலு கோடி வந்ததுக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நாளைக்கு வரும். டேய், நேத்து எசேக்கியா பேச்ச கேட்டுக்கிட்டு என்னமோ எல்லாம் நடந்துட்ட மாதிரி குதிச்சு குதிச்சு ஜெபம் பண்ணிய வந்துச்சா நீ என்னமோ அவ்வளோ ஈஸியா. இந்த Ezekiah Francis கிட்ட பிரச்சனை என்ன தெரியுமா? ரொம்ப சுலபமா சொல்லி கொடுத்துருவாரு. நீ அதை காப்பி அடிச்சு காப்பி அடிச்சு நீ தான் ஏமாளியா போக போற. அதனால இப்ப என்னாச்சு, அவர் சொல்லி எத்தனை மாசம் ஆச்சு நடந்துச்சா? உடனே நீங்க என்ன தெரியுமா பண்ணுவீங்க? நம்பர் ஒன் போ, மறுபடியும் ஆண்டவரை நான் கெஞ்சுகிறேன். சில பேருக்கு பெட்டு டாக்டர் இருக்கும்ல, செல்ல பிராணி. இந்த மாதிரி தேவ பிள்ளைகளுக்கு செல்ல பிராணி எதிரானா எதை பற்றியாவது கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கணும். எதை பற்றியுமே ஒரு ஆள் இப்படியே உட்காந்து ரொம்ப கவலையா இருந்தானா, அவங்ககிட்ட போய் ஒரு ஊழியக்காரர் சொன்னாரா, எப்பா உனக்கு வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லையே, குறை இல்லையப்பா, அழகான மனைவி, அன்பான பிள்ளைகள், நல்ல வீடு, நல்ல காசு, திடகாத்திரமான உடம்பு, வல்லமையான ஆசீர்வாதம். அவன் சொன்னானா, எல்லாரையும் பார்க்கிறேன், எல்லாருக்கும் கவலைப்படுறதுக்கு ஒண்ணு இருக்கு, ஆனா எனக்கு கவலைப்பட ஒண்ணு இல்லையேன்னு நினைச்சு எனக்கு கவலை வந்துடுச்சு அப்படின்னு. கவலை சிலருக்கு செல்ல பிராணி. கொஞ்ச நேரம் சிரிச்சா ஒரு மாதிரி ஆயிடும். எனக்கு சின்ன வயசுல ரட்சிக்கப்பட்ட புதுசுல எல்லாம் நம்ம இந்து பாரம்பரியத்தில் தானே வரோம். ரொம்ப வான்னு வாய் கொட்டி சிரிச்சுட்டா எல்லாரும் சொல்லுவாங்க, இன்னைக்கு என்ன தெரியல, இன்னைக்கு ரொம்ப சிரிச்சிட்டோம், நாளைக்கு அழப்போறம் போல இருக்குது. அதனால நான் நல்லா சிரிச்சுட்டு போய் மன்னிப்பு கேட்கறது, ஆண்டவரே நான் ரொம்ப சிரிச்சுட்டேன், என்ன மன்னிச்சுங்க ஆண்டவரே. எந்த மாதிரி பிசாசு நம்மளெல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணி கத்தர் சொல்றாரு, கத்தருக்குள் சந்தோஷமா இருப்பதுதான் பிள்ளை உனக்கு பலன் பல்ல, கத்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இரு அம்மா, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளி செய்வார் அம்மா, அவர் என்ன நகைப்பினால் நிறைக்கிறார் அம்மா.
சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் சொல்றேன். அவர் சொல்றாரு, நம்ம என்னன்றோம், இன்னைக்கு என்னமோ ரொம்ப சிரிச்சுட்டேன், நாளைக்கு அழ போறேன் போல இருக்கு. இது பைபிள் உபதேசமா, பிசாசு உபதேசமா, நரக உபதேசமா, மோட்ச உபதேசமா? சொல்லுங்க வாயை திறந்து. யாராவது எந்த நேரம் முகத்தை உம்முன்னு வச்சுன்னுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டுபிடிச்சிருங்க. ஆனா வாயை திறந்து சொல்லிடாதீங்க. ஒரு தேவ பிள்ளை, தெய்வ பிரசன்னத்தில் நிரம்பின பிள்ளை, அவனை பார்த்தாலே உள்ள ஒரு ஸ்ப்ரிங் இருக்கும், ஜம்மு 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 ஜம்மு. அவன் கிச்சனுக்கு போனா ஒரு பாட்டு வரும், பாத்ரூம்ல இருந்தா ஒரு பாட்டு வரும். உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்த உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. அண்ணா, ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ண பிறகு என்ன வரும்? உடனே பதில் வருமா? வராது. அப்ப எதுக்கு தான் அது? என்ன வரும் தெரியுமா? எந்த புத்திக்கும் எட்டாத, எல்லா புத்திக்கும் எட்டாத தேவ சமாதானம் உங்கள் இருதயத்துக்குள்ளே வரும், சிந்தனைகளுக்குள்ளே வரும். பிரச்சனை அதே மாதிரி இருக்கும், ஆனா உங்க சிந்தனையில சமாதானம் இருக்கும். அதே நோய் தெரியும், ஆனா இருதயத்துல ஒரே சமாதானம் இருக்கும். அது என்னன்னா, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. அந்த சமாதானம் உங்க மனசுக்குள்ள வந்துடுச்சு. பிரச்சனை தீரலப்பா, ஆனா மனசுல ஒரு சமாதானம் வந்துடுச்சு அப்படி நீங்க சொன்னீங்க. சத்தியமா, சத்தியம் பண்ணக்கூடாது, சாரி. உங்க தலை மேல அடிச்சு சொல்றேன், தலை மேல அடிக்கிறதுக்கு நேரம் இல்லை, சாரி. நீங்க என்ன கேரண்டினாலும் சொல்லுங்க, அந்த சமாதானம் வந்துடுச்சுன்னா பதில் இன்னும் பின்னால் வந்து கொண்டு இருக்கிறது என்ற அர்த்தம். மக்கலா மன்சிக்கல் பொபு ரிம்மன ஹல்மருக்கோ தில்லச குரபக்கட்ட. Are you sure?